ஆடுகளுக்கு பிபிஆர் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணணும் அதே மாதிரி எந்த வேக்சின் போடணும் பிபிஆர் வந்த ஆடுகளுக்கு வந்துட்டு எந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும் அதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம் பிபிஆர் போட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த ஊஸ் இந்த டாக்டரை வச்சு தான் நீங்கள் போடணும் ஓகேங்களா நீங்களாம் வந்துட்டு எதையுமே போடக்கூடாது இது நான் நான் ஏன் வீடியோக்காக சொல்கிறேன்னா இந்த வீடியோவில் நீங்கள் எந்த மாதிரி போடணும் அப்படிங்கிறத ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மெத்தடை மட்டும்தான் நான் சொல்கிறேன் மற்றபடி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை ஓகேங்களா நல்லா நோட் பண்ணிக்கணும் இதுதான் இந்த வீடியோ டிஸ்க்ளைமர் சரி ஓகே பிபிஆர் வந்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணுறது எப்படி அப்படின்னா ஆடுகளுக்கு வந்துட்டு சில அறிகுறிகள் வந்துட்டு தென்படும் எப்படின்னா இப்போ ஆடுகளை வந்து பார்த்திங்கன்னா அதிக சளி நிறையவே இருக்கும் ரொம்ப மக்களவை ஒழிவிட்டா இருக்கும் சளித்தொல் அதிகமாக இருக்கும் அதேமாதிரி வாய் புண் அதிகமாக இருக்கும் கொப்பளம் கொப்பளம் வாய்லாம் புண்ணு அது மாதிரி இருக்கும் ஸோ காய்ச்சல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா கூடவே காய்ச்சலும் இருக்கும் ஸோ இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தட் கோட் இஸ் அஃபெக்டட் பை பிபிஆர் ஓகே ஸோ அந்த கோட் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிபிஆரில் அஃபெக்ட் ஹை இருக்கு அப்படின்னு அர்த்தம் ஸோ நீங்கள் வந்துட்டு கெஸ்ட் பண்ணிட வேண்டியதான் ஓகே அந்த கோட்டை நீங்கள் சக்ரிகேட் பண்ணிடணும்